உங்க வாழ்க்கையை மாத்தணும், உங்க குடும்பத்தை உயர்த்தணும், ஒரு நாடு கூட நம்ம மூலமா வளரணும் என்ற ஒரு கனவு. இதுக்காக தான் சில பேர் பிசினஸ்ல பாயிறாங்க. ஆனா கனவுகளோட மட்டும் முடியாது. உலகில வெற்றி பெறணும் என்றால் நீங்க அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நீங்க பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கட்டாயம் ஃபாலோ பண்ணணும் நான்கு கோல்டன் ரூல்ஸ். ஒன்று, sharpen your mind. நீங்க யோசிச்சு பாருங்க, அஜித் குமார் ஒரு காலத்துல கூட மெக்கானிக்கா வேலை பார்த்தாரு. ஆனா அவர் மனசை குத்தி கோரி தீயா மாற வச்சார். அதனாலதான் அவர் எங்க இருந்தாலும் எது நடந்தாலும் மீண்டு வந்தார். பிசினஸ்ல வந்து வெற்றி பெறணும் அப்படின்றால் உங்க மைண்ட் நாள்தோறும் ஷார்ப்பர் ஆகணும். ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிஷம் மெல்லனத்தோட உங்க சொந்த யோசனைகளை ஷார்பன் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய புதிய விஷயத்தை கத்துக்கொள்ளும் மனநிலை வச்சுக்கோங்க. புறம்போக்கு வாழ்க்கை இல்ல, முன்னோக்கி தள்ளும் வாழ்க்கை தேவை. ரெண்டு, பணம் சேமிக்க தொடங்கணும். சேவிங்ஸ். நம்ம வாழ்க்கை அன்பிரடிக்டபிளி மாறும். One wrong move and it all collapses. அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கவும் உங்க பிசினஸ் ஆரம்பிக்க தேவையான முதலீட்டை உருவாக்கவும் இன்றே இருந்து கஷ்டப்பட்டு பணம் சேமிக்க தொடங்கணும். ஒரு வீட்டு வீண் செலவுகள், சின்ன சின்ன ஆசைகள், அதை குறைக்கணும். நாளைக்கு ஒரு எம்பையரை கட்ட நினைக்கிறீங்கன்னா இன்றைக்கு ஒரு பாய்சா கூட மதிப்புள்ளதா பார்க்கணும். மூன்று, வாழ்நாள் கற்றல், Lifelong Learning. உலகம் நாளுக்கு நாள் மாறிடுது. இன்னைக்கு ட்ரெண்ட் ஆனது நாளைக்கு டஸ்ட் ஆயிடும். அதனால உங்க வாழ்க்கை முழுக்க அறிவை தேடி ஓடுற மனநிலையோட வாழணும். வெற்றி பெற்ற எல்லா பெரியவங்களும் இன்னும் புஸ்தகம் படிக்கிறாங்க, இன்னும் கத்துக்கொண்டுகிட்டே இருக்காங்க. நீங்க திங்க் பண்றீங்களா, வெறும் டிகிரிக்கு பிறகு படிக்க வேண்டாம்னு? இல்ல, ரியல் பிசினஸ்ல படிப்பு முடிவதில்லை. நீங்க யாரோட சேர்ந்தீங்கன்னு பார்த்தா உங்க எதிர்காலம் தெரிஞ்சிரும். நீங்க பாசிட்டிவா வளர்ந்து இருக்கிறவங்களோட சேர்ந்தா உங்க குரோத் இரட்டிப்பாகும். பயம் இல்லாதவங்க, முயற்சிக்க தயங்காதவங்க உங்க கம்பெனியா இருந்தா நீங்க கூட அப்படியே ஃபார்ம் ஆகுவீங்க. நீங்க ஒரு ஊர்ல சும்மா இருந்தாலும் உங்க மனசு மட்டும் பெரிய உலகத்தோட பழகணும். சக்சஸ்ஃபுல் பீப்புளோட கத்துக்கொள்ளுங்கள். அவங்களோட கான்வர்சேஷன்ஸை அப்சர்வ் பண்ணுங்க. அதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துட்டு உங்க பாதையை செதுக்குங்க. நண்பர்களே, ஒரு நாள் சக்சஸ்ன்னு நடக்காது, ஒரு நாள் மில்லியன் ஆக முடியாது. ஆனா நீங்க இன்னைக்கு இந்த நான்கு விஷயங்களை நம்பிக்கையோட ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா நாளைக்கு உங்களுக்காக ஒரு புதிய உலகம் காத்திருக்கும். இது உங்க உயிரோட சக்தி ஆகணும். உங்க கனவுகளுக்கு இன்னொரு நாளும் தாமதிக்காதீங்க. இப்பவே ஆரம்பிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. காமெண்ட்ல ட்ரீம் பில்டர்னு டைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட பகிர்ந்து அவர்களுக்கும் ஒளிய பரப்புங்க. நாம் சந்திப்போம் அடுத்த video. Until then, build your dreams. Brishinin.